Paesum Thalaimai நிகழ்ச்சிக்காக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான துறை, மிக முக்கியமான ஆளுமை, அவங்களோட அனுபவம் அப்படின்னு Paesum Thalaimai ஒரு அழகிய பயணத்தோடு பயணிச்சிட்டு இருக்கு. அந்த விதத்துல இந்த வாரம் நம்ம எந்த துறைக்குள் பயணிக்க இருக்கிறோம்? சென்னை வெள்ளம் எல்லோரையுமே புரட்டி போட்டு விட்டது அப்படின்னே சொல்லலாம். பாரிஸ் பருவநிலை மாநாட்டில் கூட சென்னை வெள்ளம் குறித்தெல்லாம் பேசியிருக்கிறாங்க. தமிழக மக்களின் மனதுகளில் ஒரு நீங்காத வடுவாக இந்த வெள்ளம் மாறி இருக்கிறது அப்படின்னே சொல்ல முடியும். அதனாலதான் Paesum Thalaimai இந்த துறைக்குள் இன்னும் ஆழமாக பயணிக்க விரும்புகிறது. யார் நம்முடைய சிறப்பு விருந்தினர்? இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா மழைக்கு இவர் ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னே சொல்லலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு ரொம்ப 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 செல்லமான ஒரு நபராக இன்றைக்கு அறியப்படுகிறார். சமீபத்திய செய்திகள்ல தமிழக மக்களினுடைய கவனக்குவிப்பை பெற்ற ஒரு சிறப்பு விருந்தினர் அப்படின்னு சொல்லலாம். கனமான மழை, மிதமான மழை, இடியுடன் கூடிய மழை அப்படின்னு சொன்னாலே அவருடைய பெயர் உங்களுக்கு நினைவுக்கு வந்துவிடும். அவரை பற்றி ஒரு அழகான தொகுப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. பார்த்த பிறகு பயணிக்கலாம்.
தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் பெய்த பெருமழை காரணமாக மழையினால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு பக்கம், பள்ளி கல்லூரி விடுமுறைகளை அனுபவிக்கும் மாணவர்கள் மறுபக்கம் என அனைவருமே தொலைக்காட்சி பெட்டியின் முன்பு ஆவலோடு காத்திருப்பது வானிலை முன்னறிவிப்பின் முன்னவர் திரு ரமணன் அவர்கள் தரும் செய்திகளுக்காகத்தான். புயல் மழை சார்ந்த அறிவிப்புகளை வெளியிடும் திரு ரமணன் அவர்கள் சென்னை வானிலை மையத்தின் இயக்குநராக பணியாற்றுகின்றார். சிறுவயதில் அறிவியலின் மீதும் வானியலின் மீதும் கொண்ட ஆர்வத்தின் காரணமாகவே அதிகம் கண்டுகொள்ளப்படாமல் இருந்த வானிலை ஆய்வு பற்றிய படிப்பை தேர்வு செய்ததாகச் சொல்லுகின்றார் இவர். வானிலை ஆய்வு மையத்தின் பணி என்பது இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை பார்க்கக்கூடியது என்றும், பல நேரங்களில் தீபாவளி பொங்கல் பண்டிகையின் போது கூட அலுவலகத்தில் பணியாற்ற வேண்டியிருந்தாலும் தனது முன் அறிவிப்புகளால் பல உயிர் இழப்புகள் தவிர்க்கப்பட்டு இருப்பதை பெருமையாக நினைவு கூறுகின்றார் இந்த வானிலை முன்னறிவிப்பின் முன்னவர். வானிலை அறிவியலை எளிய தமிழ் மொழியில் எடுத்துச் சொல்லி எச்சரிக்கை அறிவிப்புகளை சாமானியர்களுக்கும் கொண்டு செல்வதையே தான் விரும்புவதாக குறிப்பிடுகின்றார் திரு ரமணன். அடுத்த ஆண்டில் ஓய்வு பெறப்போகும் திரு ரமணன் அவர்கள் ஓய்வுக்குப் பிறகு விவசாயிகளுக்கு வானிலை ஆய்வு முடிவுகள் பற்றிய விழிப்புணர்வை இன்னமும் ஆழமாக கொண்டு போய் சேர்க்க முடியுமா என்பது பற்றி யோசிப்பதாகச் சொல்லுகின்றார். தானே புயலின் போது வானிலை ஆய்வு மையத்தின் சரியான முன் அறிவிப்புகள் குறித்தும், உலக அளவில் வானிலை முடிவுகள் எங்கெல்லாம் பொய்த்துப் போகின்றது என்பது குறித்தும், சமீபத்திய வெள்ளம் குறித்தும் மனம் திறந்து பேசுகின்றார் இன்றைய நம் Paesum Thalaimail.
என்ன நேர்களே, வானிலை முன்னறிவிப்பின் முன்னவர், புயல் எச்சரிக்கை மையத்தினுடைய இயக்குனர், உங்க எல்லாருக்குமே பரிச்சயமான நபர் தான் திரு Ramanan அவர்களை தான் இன்றைய Paesum Thalaimai நிகழ்ச்சி சந்திக்க இருக்கிறது. சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
எல்லாருக்கும் பரிச்சயமான நபர், செய்திகள்ல எல்லாருமே பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனா இன்றைய பேசும் தலைமையில இன்னும் கொஞ்சம் நெருக்கமா உங்களை சந்திக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் சார். ஒரு ஒரு மருத்துவர் வந்து ஒரு ஆப்ரேஷன்லாம் ஒரு தொழில்முறைவா பண்ணுவாரு. ஒருவேளை நோயாளிகள் இறந்துட்டா மருத்துவருக்கு பெரிய வருத்தம் இருக்காது, ஆனா தனிப்பட்ட அந்த நபருக்கு பெரிய வருத்தம்லாம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். வெள்ள அறிவிப்புகள்லாம் நீங்க கொடுத்தீங்க, தனிப்பட்ட ரமணனுக்கு சென்னை வெள்ளம் எந்த பாதிப்பை, எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்துச்சு?
பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது சக மனிதர்கள் ஏற்பட்ட சில பிரச்சனைகள்லாம் இருந்தது.
ம்.
பெரிய பிரச்சனைன்னு இல்லை. காரணம் என்னென்னா, நான் அலுவலகத்தில் இருந்ததன் காரணத்தினால.
ம். ம்.
அதே போன்று வீட்டுடன் ஒரு இரு நாள் தொடர்பு இல்லாது இருந்தது, அவ்வளோதானே தவிர மற்ற பெரிய பாதிப்புன்னு எனக்கு சொல்ல முடியாது. ஏன்னா மற்ற மக்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது உண்மையில ஒன்றுமே இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா அலுவலகத்தில் இருந்ததன் காரணம். இன்னொன்று, இந்த களத்தில் இருந்ததன் காரணத்தினால தான் நிறைய மக்களுக்கு நான் செய்திகளை சொல்ல முடிந்தது.
ம்.
ஏன்னா அங்கே வந்து வீட்டில் வந்து இந்த மின்சாரம் இல்லாத நிலை இருக்கும்பொழுது இணையதளத்தையும் பார்க்க முடியாது, தொலைத்தொடர்பு வசதியும் அந்த இல்லாத நிலையில் இங்கே அந்த வசதி இருந்ததன் காரணத்தினால எல்லோருடன் தொடர்பு கொள்ள முடிந்தது.
இப்ப நீங்க செய்திகள்ல பாக்குறப்ப ஆஹ் எப்படி ஒரு செய்தி வாசிப்பாளர் வந்து முகத்துல எந்த உணர்ச்சியும் காட்ட மாட்டாரோ அப்படிதான் கனமான மழையா இருந்தாலும் சரி, மிதமான மழையா இருந்தாலும் சரி, எந்த உணர்ச்சியும் நீங்க காட்ட மாட்டீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா இவ்வளவு தூர பாதிப்புகள் எல்லாம் செய்திகள்ல பார்த்தப்ப உங்களுக்கு வருத்தம் இருந்ததுங்களா?
ஆ
இவ்வளவு பாதிப்பு இருக்கே அப்படின்னு வருத்தப்பட்டீங்களா?
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னாக்கா இப்போ வந்து கடல் கொந்தளிப்பாங்க, மீனவர்கள் செல்ல வேண்டாம்னு சொல்கிறது எதுக்காக? அவர்கள் இறக்கக்கூடாதுன்றதுக்காக தான்.
ம். ரைட்.
இந்த மாதிரி ஏதான ஒரு எச்சரிக்கை கொடுப்பது வந்து மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு தான்.
ம்.
இதை விட இன்னொன்று பார்க்கணுன்னாங்க, நிறைய மக்கள் எதனால் இறக்கின்றார்கள்னாக்க இடிமழை மூலமாக இறக்கின்றார்கள்.
ம்.
இந்த ஒரு நிகழ்வு வந்து இரண்டு நாட்களுக்குள் நடந்த நிகழ்வு, நிறைய மக்கள் இறக்கின்றார்கள்.
ம். ம்.
பட் இந்த கோடை காலங்களில் இந்த இடியுடன் கூடிய மழை வரும் பாருங்க, ஒவ்வொரு நாளும் பேப்பரை பார்க்கும்பொழுது இடி தாக்கி சாவும் மின்னல் தாக்கி சாவுன்னு வரும்.
ம்.
ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த நிகழ்வில் இருக்குது பார்த்து அதையெல்லாம் நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள் இருக்கின்றார்கள்.
ம். ம்.
ஸோ அதற்கு கூட கோடை காலங்களில் வரும்பொழுது இந்த ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவேன் நான், கண்டிப்பாக வெட்டை வெளியில் நிற்காதீர்கள், ஒற்றை மரத்தின் கீழ் நிற்காதீர்கள், நிறைய மரங்கள் இருந்தால் உயரமான மரத்தின் கீழ் நிற்காதீர்கள், வீட்டில் இருப்பதே சாலை சிறந்தது, மின் உபகரணங்களை பயன்படுத்த வேண்டும் நிறைய முறை சொல்லிவிட்டேன்.
ம். ம்.
போகும் இடங்களெல்லாம் சொல்கின்றேன். ஏன்னால் அதை மாணவர்களிடமும் சொல்வேன். ஏன்னா அந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அவர்கள் அந்த செய்திகள் மற்றவர்கள் கூறினால் இதன் மூலம் இந்த இறப்பு என்பது குறையும் என்பதுதான்.
ம். ம்.
ஏன்னா மனித உயிர் என்பது விலை மதிக்க முடியாதது.
ம்.
அதை எவ்வாறு காக்க வேண்டும்னு நம்ம நம்மளால் முடிந்த பணி அதுதான்.
இந்த சென்னை வெள்ளம் குறித்த நீங்க தொடர்ந்து அறிவிப்பு கொடுத்துட்டே இருந்தீங்க.
ஆ
ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பேஞ்ச மழை இப்போ பேஞ்சுது. அதுவும் இல்லாம கிளவுட் பர்ஸ்டர் அப்படின்லாம் வார்த்தைகள் பிரயோகம்லாம் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
என்ன சார் உண்மையில என்ன நடந்தது? ஏன்னா ஒரு பாமரர்களுக்கு புரியுற மாதிரி நீங்க சொல்லு, என்ன நடந்தது?
அதாவது ஏன்னா அதாவது அதாவது க்ளவுட் பஸ்ட்னா மேக வெடிப்புன்னு சொல்லுவோம்.
இவ்வளவு மழை ஏன்?
அதுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷன் இதுதான் அப்படிங்கிறது இல்லை. இப்போ சமீபத்தில் என்ன பண்ணோம்னா, இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு இடத்துல ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யுது. அது இருபது கிலோமீட்டர் வட்டத்துக்குள் பெய்தால் மேக வெடிப்புன்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் எனக்கு பெய்தது. அந்த கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்தது வந்து சென்னையோடைய அதிக மழை, நுங்கம்பாக்கத்துக்கு அதிக மழைனா நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நவம்பர் மாதம் வந்திருக்கு.
ம்.
அதை மட்டும் நுங்கம்பாக்கத்தில் இந்த வாட்டி வந்தது வந்து இருபத்தொம்போது சென்டிமீட்டர் தான். இருந்தாலும் தாம்பரம் போன்ற புறநகர் பகுதியில் நல்ல மழை. செம்பரம்பாக்கம் நாற்பத்தேழு, தாம்பரத்தில் நாற்பத்தொம்போது, அப்புறம் மீனாம்பாக்கத்தில் முப்பத்தைந்து சென்டிமீட்டர் இந்த மாதிரி மழை வந்துள்ளது.
ம். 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 ம்.
அதெல்லாம் பயங்கரமான மழை தான், சொல்ல ஒன்றும் இல்லை.
ம்.
ஒரு அடி ஸ்கேல் எடுத்துட்டீங்கன்னா அதை முப்பது சென்டிமீட்டர் ஒரு ஸ்கேல் இல்லையா, அது அது பார்த்துங்க, முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர்னால் ஒரு அடி ஸ்கேல் மேலே அளவுக்கு உங்களுக்கு மழை பெஞ்சிருக்கு அந்த இடத்துல இருந்தால்.
ஆமா ஆமா. ம். அதிக கனமழை அப்படின்லாம் அறிவிப்பு வந்தது.
ஆமாம்,
ஆனா இந்த மழையை நீங்க எதிர்பார்த்தீங்களா சார்? இவ்வளவு பெய்யும் நீங்க எதிர்பார்த்தீங்களா?
அதாவது அதிக கனமழைன்னு கொடுக்கறது வந்து இருபத்தஞ்சி சென்டிமீட்டருக்கு மேலே. ஸோ இருபத்தஞ்சி சென்டிமீட்டருக்கு மேலே நான் எதிர்பார்த்தேன் கண்டிப்பாக.
எதிர்பார்த்தீங்க. ஆனா ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிராஸ்
ஆமாம், அதாவது ஒவ்வொரு ஸ்பாட்டுக்கும் இது இவ்வளோ வருங்கிறதெல்லாம் கணிப்பெல்லாம் கஷ்டம்.
கஷ்டம்.
அப்போ வந்து மோர் தேன் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது எக்ஸ்ட்ரீம் ஹெவி ரெயின்ஃபால் நாங்கள் அந்த கிளாசிஃபிகேஷனில் வச்சுருக்கோம். அதாவது ஏழு சென்டிமீட்டருக்கு போனோம்னா கனமழை, பதிமூன்று சென்டிமீட்டருக்கு போனால் மிக கனமழை, இருபத்தஞ்சி சென்டிமீட்டருக்கு போனால் அதிக கனமழைன்னு. அது எப்போதும் பிரயோகிப்பதில்லை அந்த சொல்லை, சில நேரங்களில் தான்.
ம்.
இப்போ வந்து இந்த நெய்வேலியில் வந்த போது, இந்த மாதிரி சென்னையில் வந்த போது இந்த மூன்று மாவட்டங்களும் கொடுத்தோம். இந்த மாதிரி ஒரு நிலையில் தான் சொல்வது.
மழை அப்படின்றது சின்ன வயசுல குழந்தைங்களுக்கே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம்.
ஆ ம்
மழை மழையில விளையாடுறது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா மழை அப்படின்றது ரொம்ப பொயட்டிக்கான ஒரு விஷயம். ஆனா நீங்க வந்து சென்டிமீட்டர் கணக்குல தொழில்முறையா சொல்லிட்டு இருந்தாலும் மழையை நீங்க எப்படி எல்லாம் ரசிச்சிருக்கீங்க சின்ன வயசுல அப்படின்றதெல்லாம் பேசலாம்.
ஆ ஆ
ஒரு சின்ன பிரேக் அப்புறம் பேசலாம் சார்.
ஆ ஆ கண்டிப்பாக.
ஆஹ் வானிலை ஆய்வு மையத்தினுடைய இயக்குனரோடு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். வானிலை முன்னறிவிப்பின் முன்னவராக இருக்கக்கூடிய திரு Ramanan அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில அவருடைய அனுபவம் எப்படி இருந்தது, இந்த துறைக்குள் அவர் எப்படி வந்தார், இதுல என்னென்ன சவால்களை அவர் சந்திச்சார், அவருக்கு ஏற்பட்ட மன நிறைவுகள்லாம் என்ன, நிறைய விஷயங்கள் பேசலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு பொறுத்து.
நிறைய பேர் நான் தான் லீவ் விட்றேன்னு நினைக்கிறாங்க, அது வேறு, அது தவறான சொல்லு.
<laughs>